Praise the Lord. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை நிரப்புகிறவராயிருக்கிறார். எல்லா விதமான சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் ஆறுதலினாலும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள்னாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள்னாலும் கர்த்தர் நம்மை நிரப்புவார். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தை, நிச்சயமாகவே கர்த்தர் தம்முடைய ஆவியினாலே நம்மை நிரப்புவார். என்னை கேட்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலேயும் சற்று நேர தியானத்திற்காக மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய எட்டாம் வசனத்தை வாசிப்போம். நானோ யாக்கோபுக்கு அவன் மீறுதலையும் இஸ்ரவேலுக்கு அவன் பாவத்தையும் அறிவிக்கும்படி கர்த்தருடைய ஆவி அருளிய பலத்தினாலும் நியாயத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் நிரப்பப்பட்டிருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை நிரப்புகிறவராயிருக்கிறார். இங்கே நாம் வாசிக்கிறோம், கர்த்தருடைய ஆவியானவராலே வருகிற பலத்தினாலும் ஞானத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் கர்த்தர் நம்மை நிரப்புகிறவராயிருக்கிறார். எதற்காக? யாக்கோபுக்கு அவன் மீறுதலையும் இஸ்ரவேலுக்கு அவன் பாவத்தையும் அறிவிக்கும்படி. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய ஜனமாகிய இஸ்ரவேல், யாக்கோபு என்னும் சந்ததி அநேகர் அவன் இன்னும் பாவத்தில் இருக்கிறார்கள். அநேகர் இன்னும் தேவனுடைய கட்டளைகளை மீறி நடக்கிறார்கள். Praise the Lord. ஆமென், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்கள், தே-, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆமென், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்திருந்தவர்கள். ஆமென், ஸ்தோத்திரம். இந்த கடைசி காலத்திலே அநேகருடைய அன்பு குறைந்து போயிருக்கிறது. ஆதலால் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் ஆமென், நாம் நம்மை தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த நாட்களிலே அநேகருடைய பாவங்களை அவர்களுக்கு அறிவிக்கும்படியாக, மீறுதல்களை அவர்களுக்கு வெளிப்படுத்தி கொடுத்து அவர்களை தேவனோடு திரும்பவும் ஒரு ஐக்கியமாக அவர்கள் வர வரத்தக்கதாக, அவர்களோடு பேசும்படியாக, அவர்களோடு ஆலோசனைகளை சொல்லும்படியாக, அவர்களுக்கு நல்ல உபதேசங்களை கொடுக்கும்படியாக கர்த்தர் தம்முடைய பலத்தினாலும் தம்முடைய நியாயத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் நம்மை நிரப்ப போகிறார். ஹல்லேலூயா. அதனுடைய ஏழாம் வசனத்திலே வாசிக்கிறோம், தரிசனம் பார்க்கிறவர்கள் வெட்கி, குறி சொல்லுகிறவர்கள் நாணி, உத்தரவு கொடுக்கிற தேவன் இல்லாததினால் அவர்கள் எல்லாரும் தங்கள் வாயை மூடுவார்கள். ஹல்லேலூயா. அநேகர் தங்கள் வாயை மூடுவார்கள், ஆனால் கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் வாயை திறக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே அவன் பாவங்களை பாவத்திலே அவன் கிடக்கிற ஜனங்களை கண்டு காணாமல் போகிறவர்களாக அல்ல, தேவனுடைய கட்டளைகளை மீறி நடக்கிறவர்களை பார்த்து அவர்கள் எப்படியோ போகட்டும், நம்ம நம்ம காரியம் பார்ப்போம் என்று சொல்லி ஆமென் ஸ்தோத்திரம் நினைக்கிறவர்களாக அல்ல. அந்த நாட்களிலே அவர்களுக்கு தங்கள் பாவங்களை மீறுதல்களை அறிவித்து ஆமென் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஒரு ஒப்புரவாகுதல் அனுபவத்திலே அவர்களையும் கொண்டு வந்து அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. அதற்காக கர்த்தருடைய ஆவியானவர் ஆமென் ஸ்தோத்திரம் நமக்கு பலத்தை அருளுவார். ஹல்லேலூயா. ஆமென். நம்முடைய பலத்தால் எதுவுமே முடியாது. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். ஆம், கர்த்தருடைய ஆவியானவர் அருளுகிற பலத்தினாலே நிச்சயமாகவே இந்த காரியங்களை நம்மாலே செய்ய முடியும். மட்டுமல்ல, நியாயத்தினாலே இந்த பாவத்தில் இருக்கிற ஜனங்கள், மீறுதல்களில் இருக்கிற ஜனங்கள் அநேக காரியங்களை பேசுவார்கள். அவர்களுக்கு அது நியாயமாய் தோன்றும். ஆனால் தேவனுக்கு முன்பாக அது அந்நியமா அநியாயமான காரியங்களாக இருக்கலாம். ஆதலால் தேவனுடைய நியாயங்களை வெளிப்படுத்தத்தக்கதான அந்த கிருபையை தெய்வ சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்வோமாக. மட்டுமல்ல, அந்த பராக்கிரமத்தினாலே கர்த்தர் நம்மை நிரப்புவார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வல்லமையும் பராக்கிரமம் உள்ள தேவன். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே கர்த்தர் அந்த பராக்கிரமத்தினால் நம்மையும் நிரப்புவார். அதற்காக ஒரு எழுப்புதலுக்காக நம்மை தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமாக. நிச்சயமாகவே இந்த பூமியிலே கர்த்தர் நம்மை உயிரோடு வைத்திருக்கிறதற்கான நோக்கம், ஆமே, நாம் இந்த உ- உலகத்திலே வாழ்ந்து நாமும் நம்முடைய குடும்பங்களும் மட்டும் ஆசீர்வதித்து வதிக்கப்படுகிறதற்காக அல்ல, நாமும் நம்முடைய குடும்பமும் மட்டும் பரலோக ராஜ்யத்திலே சேரப்படுகிறதற்காகவும் அல்ல. ஆமே, நாமும் நம்மோடு கூட இருக்கிற அனைவரும் நம்முடைய தேசத்தில் உள்ள அநேக மக்களும் எல்லாரும் ஆமே நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக எல்லாரும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் அதற்கப்புறமாக அதற்கு மேலாக அந்த பரலோக ராஜ்யத்தையும் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதற்காக கர்த்தர் இந்த பூ- பூமியிலே நம்மை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் இந்த நாட்களிலே தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமாக. கர்த்தர் நம்முடைய வாய்களை திறப்பார். அநேகருக்கு தங்கள் பாவங்களை மீறுதலை அறிவிக்கும்படியாக கர்த்தர் நம்மை உபயோகப்படுத்துவார். ஆமென் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவியானவர் அவருடைய பலத்தினாலும் நியாயத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் நம்மை நிரப்புவார். ஜெபிப்போம். இயேசுப்பா ஸ்தோத்திரம். எங்களை அளவில்லாமல் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளையிலும் நீர் எங்களுக்கு தந்த நல்ல ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாட்களில் எங்களுடைய பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் நியாயத்தினாலும் எங்களை நிரப்பி அப்பா அறிவிக்க வேண்டியவைகளை அறிவித்து கர்த்தாவே ஸ்தோத்திரம், நாங்களும் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து உடைய நாம மகிமைக்காக பயன்பட அப்பா நீர் எங்களை பிரயோஜனப்படுத்துகிறதற்காக நன்றி. எல்லா விதமான நன்மைகளால் நிரப்புங்க. இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிங்க. ஜெபத்தை கேட்டபடியால் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Good morning. Have a wonderful day. May God bless you all.